லைவ் அப்டேட்டு. ஜாக்லினோட ஃபேமிலி உள்ளே வந்துட்டாங்க. Jacquclin தான் நம்மளை பொறுத்தவரை ஒஸ்ட்டு அப்படின்னா Jacquclin குடும்பமே நம்மளை பொறுத்தவரை ஒஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. Soundharya வந்து Jacquclin முதுகில் குத்திட்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவே சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்குறதுக்கு எப்படிமா இருக்குது, அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இதில் வந்து கூட ஒருத்தர் வந்திருக்காரா, அந்த ஆள் லவ்வரா என்ன இலவும் தெரியல ஃப்ரெண்டாக, அவர் வந்து சொல்கிறாரு Soundharyaவும் ராணவ் வந்து ஒன்று, இந்த மாதிரி Soundharyaவுக்கும் ராணவுக்கும் ஒரே பிஆர் அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லி அந்த பிஆர் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிறாரு. யுவராஜ் அவர் பேர். கேவலமாக இருக்குது. Soundharya வந்து ஒரு கன்னடாக்காரு, நீ வந்து ஒரு தமிழன், அப்படி இருக்கும்போது தமிழனாக இருந்து நீ எப்படி ஒரு கன்னடாக்காரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற? Jacquclin பார்த்தியா ஒரு தமிழச்சி, ஒரு தமிழன் ஒரு தமிழச்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணும், நீ வந்து இப்படி கன்னடாக்காரிக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் வந்து கம்பு சுற்றுனாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா ஜாக்லினே ஒரு தெலுங்கு பிள்ளையாம்மா, தெலுங்குக்காரவங்க அவங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்தோடனே கட்டி பிடிச்சி செப்புமா செப்பு வெளியே என்ன செப்பு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அவங்களே ஒரு தெலுங்குக்காரவங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிந்து விட்டது. சரி, இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். அதாவது மற்றவங்கெல்லாம் வந்து ஏதாவது பேசுனாங்கன்னா நம்ம வந்து ஹிண்ட்டு எடுத்து இது இது அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கரெக்டாக மக்கள்கிட்ட சொல்லிடணும். ஏன்னா ஒரு வார்த்தை வந்து ரெண்டு தடவை சொன்னால் கூட பரவாயில்ல, அது புரியாமல் போயிடக்கூடாது அப்படின்னு நம்ம எழுதி வச்சு சொல்லுவோம். ஆனால் இவங்க அம்மா பொறுத்தவரையும் வன்ம குடோன் எப்படி வந்து Jacquclin ஒரு வன்ம குடோனா அதே மாதிரி அவங்க அம்மா வன்ம குடோன்னு இந்த மாதிரி மஞ்சரிஸ் பேசிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி அவள் கூட இருக்கவங்க முதுகில் குத்திட்டா அப்படின்னா அவளால் தாங்கவே முடியாது அப்படின்னு மஞ்சரி வந்து எடுக்க உடனே அவங்க அம்மா வந்து ஆமாம் Soundharya குத்திட்டா, Soundharya தான் கூட இருந்து Jacquclin முதுகில் வந்து குத்திட்டா அப்படின்னு இப்படியே டேரெக்டாக சொல்கிறாங்க. எனக்குன்னா என்ன என்ன புரியலையே. அவங்க அம்மா ஐயோ சாமி, ஜாக்லினோட அவங்க அம்மா ஐயோ இதுக்கு சவுண்ட் அம்மாலாம் எப்படி சவுண்ட் அம்மாலாம் சவுண்டை போட்டு செஞ்சாங்க ஜாக்லினுக்காக, புரியுதுங்களா? நம்மளுக்கு அது கடுப்பாக இருந்துச்சு. ஆனால் அவங்க அம்மாவாவது அவங்க பொண்ணாக திட்டுறாங்க, அதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் இது பாருங்கள், சம்பந்தமே இல்லாத ஏதோ Soundharya ஏதோ Jacquclin முதுகில் குத்திட்டாங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க மக்களே. அப்புறம் இவர் அந்த யுவராஜ் அப்படிங்கிற கூட வந்துருக்காருல, அவர் சொல்கிறாரு Soundharya வந்து ரணவு மாதிரி அவங்க வந்து வெளியே தெரியணும் அப்படின்னு சொல்லி அவங்க டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க, பிஆர் வச்சுருக்காங்க. அதை வந்து முத்து தீபக் அண்ணன்லாம் உட்காந்து பேசுனாங்க, அதெல்லாம் உண்மைதான், வெளியே தெரியும், ரெண்டு பேரும் ஃபோனில் போய் இப்படின்னு அந்த ஆள் உட்காந்து சொல்லிருக்காப்புல. கேவலமாக இருக்கியா, என்னையா ஃபேமிலி இருக்கையிலே இத்தனை ஃபேமிலி வந்தாங்களே, எல்லா ஃபேமிலியுமே நம்மளுக்கு எந்த ஒரு முரண்பாடுமே கிடையாது. ஒரு சில ஃபேமிலி கூட சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ரணவ் ஃபேமிலி கூட சொன்னாங்கன்னு வைங்களேன், ஆனால் சவுண்டு வந்து மன்னிப்பு கேட்டாங்க, அது வந்து விட்டுறாச்சு, அதை கூட நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக சங்கடங்கள் இல்லை. ஆனால் இவங்க பேசுகிறத கேட்டால் அவ்வளோ தூரம் கேவலமாக இருக்குது. உங்கள் இந்த வீட்டில் சவுண்டு Jacquclin தவிர யார் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட கேட்டால் யாரையும் பிடிக்காது, Jacquclin தான் பிடிக்கும். ஓவராக கூட இன்னொரு அம்மா வந்திருக்குது, யாரை பிடிக்கும்? எனக்கு Jacquclin தான் பிடிக்கும், வேறு யாரையும் பிடிக்காது. இவரை யாராவது Jacquclin தான் பிடிக்கும். என்னையா கொடுமை இருக்குது. வேறு டாப் 3 ரெண்டாவது பிடிச்சவங்க சொல்லுங்கள் அப்படின்னா முத்துக்குமரன், மஞ்சரி, தீபகா. அதே மாதிரி இந்த ஆளுக்கு முத்துக்குமரன், மஞ்சரி, தீபகா. புரியுதுங்களா? கேவலமாக இருக்குது. எப்பா சாமி, ஏதாவது பேசணும் அப்படின்னா ஏதாவது வாயில் வந்து ஒரு வார்த்தை, அதனால் அமர்த்திட்டு போயிடலாம். நன்றி, வணக்கம்.